الحمد لله رب العالمين.
அகிலத்தாரின் இரட்சகனான அல்லாஹ்விற்கே புகழனைத்தும். அல் குர்ஆன் ஒன்று இரண்டு. இது சிறிய வசனமாக இருந்தாலும் இஸ்லாமியர்களின் வாழ்வியல், நம்பிக்கை, நன்றி மற்றும் இறை வழிபாட்டின் அடிப்படையாகும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். உண்மையில் புகழுக்குச் சொந்தக்காரன் ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனே. ஏனெனில் அல்லாஹ்தான் எண்ணிலடங்காத அருட்கொடைகளை தன் அடியார்களுக்கு வழங்கியுள்ளான். உலகில் கிடைக்கும் எந்த ஒரு விஷயமும் அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருட்கொடையே ஆகும். ஒரு மனிதன் பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் அந்த திறமையையும் ஆரோக்கியத்தையும் அளித்தது அல்லாஹ்தான் என்பதை உணர வேண்டும். மனிதன் சில நேரங்களில் அதை உணராமல் திறமைகளுக்கே புகழை ஒதுக்குவான். அந்த திறமையையும் ஆற்றலையும் கொடுத்தவன் அல்லாஹ்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளுக்கு மனிதர்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அதற்கு முன்னால் இருந்த அருட்கொடைகளை விட மேலான ஒன்றை அல்லாஹ் வழங்குவான். ஒரு மனிதன் துன்பத்திலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அதன் வழியாக அந்த துன்பம் அவருக்கு தர்மமாக இருக்கும். உங்கள் இயலாமைக்கு மத்தியில் அல்லாஹ்வின் அருளை நினைத்து அவனுக்கு நன்றி கூறுங்கள். அது உங்கள் வாழ்வை அழகாக்கும் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனக்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நிச்சயமாக நான் என் அருளை அதிகமாக்குவேன். அல் குர்ஆன் பதினான்கு ஏழு. லில்லாஹி, அல்லாஹ்விற்கே உரியது. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே ஆட்சி மற்றும் புகழ் உரியது. எந்த ஒரு மனிதனையோ உயிரினத்தையோ பொருளையோ அல்லாஹ்வின் புகழுடன் ஒப்பிட முடியாது. ரப்பில் ஆலமீன், அகிலங்களுக்கெல்லாம் ரப்பானவன். மனிதர்கள், ஜின்கள், மலக்குமார்கள், விலங்குகள், தாவரங்கள், பூமி, விண்வெளி ஆகிய அனைத்துக்கும் அல்லாஹ் ஆலமீனாக இருக்கிறான். மலர்களின் நறுமணம், மழையின் பொழிவு, காற்றின் இதமான நகர்வு, ஒருவர் உண்ணும் உணவின் உற்பத்தி, நீரின் வழங்கல், நிலத்தின் வளம், இவையாவும் அல்லாஹ்வின் வல்லமையால் மட்டுமே நடைபெறுகிறது. மனிதர்களின் மத்தியில் எந்த ஒரு செயலும் அல்லாஹ்வின் உதவியின்றி சாத்தியமில்லை. அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் அவனிடம் கேட்ட யாவற்றிலிருந்தும் அவன் உங்களுக்குக் கொடுத்தான். அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நீங்கள் கணிப்பீர்களாயின் அவற்றை நீங்கள் எண்ணி முடிக்க முடியாது. அல்குரான் பதினான்கு முப்பத்தி நான்கு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்விற்கே எல்லா புகழும்.